இன்றைய பஞ்சாங்கம் நவம்பர் 27, 2024, 27/11/2024, தமிழ் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 12ஆம் நாள் புதன்கிழமை. சித்திரை நட்சத்திரம், தேய்பிறை துவாதசி திதி, சித்த யோகம், கும்பம் மற்றும் மீன ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபஹோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. இன்றைய ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது சந்திரன், விருச்சிகத்தில் சூரியன் புதன், தனுசில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு காலை முதலே சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். உங்களுடைய நண்பர்களுக்கு செய்த உதவிகள் திரும்பி வருவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் யாருக்காவது உதவி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த thanks கிவிங்கை இன்றைக்கி நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. இதனால் உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அவர்களுடைய செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய அந்த க்ரூக்கட்னஸை நீங்கள் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்க. அதனால் உங்கள் மனசில் அது சம்பந்தமான எண்ண ஓட்டங்கள் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய வியாபாரத்திலேயோ உங்களுடைய பிஸ்னஸ்லேயோ இருந்த தடைகள் விலகிறதுனால வருமானம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு வருமானத்துக்கு குறைவு இருக்காது. குடும்பத்தில் அல்லது உங்களுடைய ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனில் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கிறதுனால நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த அல்லது வாங்கணும்னு நினைச்ச சில பொருட்களை வாங்குவதற்கு முயற்சி எடுப்பீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். சிலருக்கு ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா 4ஆம் வீட்டு அதிபதி குரு பார்வையில் இருக்கிறதுனால. அதே சமயம் உங்களுக்கு உங்களுடைய தந்தை வழியிலோ அல்லது உங்களுடைய குழந்தைகள் வழியிலோ பெரிய மாற்றங்கள் ஏற்படும். எதெல்லாம் உங்களுக்கு தடையாக இருந்தோ அந்த தடைகள் விலகக்கூடிய யோகமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். குறிப்பிட்ட கால அளவில் நீங்கள் செய்த உதவிகள் உங்களுக்கு மீண்டும் திருப்பி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த காலத்தில் நீங்கள் யாருக்காவது செஞ்ச உதவியை அவர்கள் பெருமைப்படுத்தி பேசுவார்கள். உங்களுடைய அறிவு திறமைக்கு உண்டான அங்கீகாரம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தன வரவு சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். தந்தை மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வரும். தந்தையின் உழைப்பின் மூலமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். உங்களுடைய அறிவை பயன்படுத்தி உங்களுடைய ஆப்பனன்ட்ஸ், அதாவது தொழில்முறை எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அவர்களே உங்களை பாராட்டி மகிழ்வார்கள். இதனால் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். மன நிறைவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ரிஷப ராசி. உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் இருந்த எதிர்பார்த்த சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக உங்கள் குழந்தைங்க உங்களுக்கு எதிர்மறையாக செயல்பட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு சப்போர்ட்டிவாக உங்களுடைய கஷ்டத்தை புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். உங்களுடைய வியாபாரத்திலும் இது எதிரொலிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்தவர்களால் ஏற்பட்ட மன விரக்தித்தன்மை விலகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குறிப்பாக இளைய சகோதரர்களுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்களை விலக்குவதற்குண்டான முயற்சிகள் ஓரளவுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இன்று மாலைக்கு பிறகு சந்திரன் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு வராரு. செவ்வாயின் பார்வையில் வராரு. சந்திர மங்கள யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை அமைந்து வியாபாரம், வழக்கு போன்ற விஷயங்களில் வெற்றி செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மத்தியானம் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். உங்களுடைய வியாபாரத்திலும் சரி, உங்களுடைய உத்தியோக ரீதியான முயற்சிகளிலும் சரி, குறிப்பாக உங்களுடைய அஃபீஷியல் என்விரான்மெண்ட் நீங்கள் எதிர்பார்க்காத சில நல்ல விஷயங்களை கொடுத்து உங்களுக்கு பெருமிதத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. You can expect a promotion. அந்த மாதிரி ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சாயந்தரத்துக்கு மேலே உங்களுக்கு வெற்றி செய்திகளாக வந்து மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உதவிகள் கிடைக்கக்கூடிய சூப்பரான நாள். இன்றைக்கி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேருந்து உதவி கிடைக்கலாம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுடைய அறிவை பயன்படுத்தி நீங்கள் சில சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கைடன்ஸ் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் அவங்கக்கிட்டேருந்து இன்றைக்கி ஒரு டெம்பரவரி அறிவுறுத்தல் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இரண்டாம் வீட்டுக்கு சுக்கிரனின் பார்வை இருக்கிறதுனால சுய முயற்சியில் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். சுய முயற்சியில் பண வருமானம் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய இளைய சகோதரர்கள் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையின் தந்தை மூலமாக நற்செய்திகள் வருகின்ற வாய்ப்பு ஏற்படும். அதாவது உங்களுடைய மாமனார் மூலமாக ஒரு நல்ல செய்தி வரும். அவர் மூலமாக உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிதுன ராசி. இன்று உங்களுக்கு முன்னேற்றகரமான செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அஃபிஷியலாக உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் இருக்குது. 10ஆம் இடத்துல ராகு இருக்காரு. அது உங்களுக்கு நல்லதை கொடுத்துட்டு இருக்காரு. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். 7ஆம் இடத்ததிபதியான குரு விரயத்தில் விரயாதிபதியோட பரிவர்த்தனை பெற்றிருப்பதே உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் தான். வெளிநாட்டு நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும், ஆதாயம் ஏற்படும். உங்களுடைய எதிர்மறை எண்ணம் கொண்ட குடும்ப எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற காரணத்தினால இன்று மன நிறைவும் ஏற்படும், சந்தோஷமும் ஏற்படும்.
ஆரோக்கியத்தில் உங்களுடைய ஆரோக்கியம், தாயாருடைய ஆரோக்கியத்தில் இருந்த மருத்துவ செலவுகள் இருக்கும். இன்னைக்கு செக்கப் போனோம், ஆட்டோ செலவு, கார் செலவு இதெல்லாம் இருக்கும். ஆனால் அதில் வந்து உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். இன்றைக்கி நம்ம சந்தோஷமாக இருக்கோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியை உங்க மன நிறைவை தரும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணத்தட்டுப்பாடு ஏற்படாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால சந்தோஷமான செய்திகளாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேலே உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும். குறிப்பாக உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட குழப்பங்களுக்கு தீர்வு காண்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அமோகமான நற்பலன்கள் ஏற்படும். மனசுக்குள்ளார ஒரு விரக்தி இருக்குது. ஆனால் அந்த விரக்திக்கு காரணம் ஃபேமிலி இஷ்யூஸ் தான். அதை மட்டும் தட்டி விட்டுட்டு போயிட்டே இருங்க. உங்களுக்கு பல முன்னேற்றங்கள் காத்துன்னு இருக்கு. வரக்கூடிய காலகட்டத்தில் பதவி உயர்வு, இடமாற்றம் போன்ற விஷயங்களால் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதற்குண்டான ப்ரிலிமினரி ஒர்க்கை இன்னைக்கு நீங்கள் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையின் ஆசைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். இன்னைக்கு எங்கேயாவது நீங்களும் உங்கள் வாழ்க்கை துணை, உங்கள் ஹஸ்பண்டையோ இல்லை உங்கள் ஒய்ஃபையோ கூட்டிகிட்டு எங்கேயாவது அவுட்டிங் போவீங்க. இதனால் உங்களுக்கு அலைச்சல் இருக்கும். But that will create a proper environment in your family. உங்கள் குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான நிகழ்வை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. மனமொத்து செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கடக ராசி. இன்னைக்கு காலை முதலே உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகள், உங்களுடைய வேலை ரீதியான முயற்சிகள், கடன் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்ல செய்திகளாக வரும். உங்கள் குழந்தைகளோடு இருந்து வந்த மனஸ்தாபம் விலகி சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் பணப்பற்றாக்குறை இருந்ததுன்னா வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் புதிய முயற்சிகள், அறிவார்த்தமான முயற்சிகள் மூலமாக உங்களுடைய பண லாபத்தை அதிகப்படுத்துவதற்கும் சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. உடன் பிறந்தோரின் செயல்பாடுகளும் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தினாலும் அதனால் பெருசாக பாதிக்கப்பட மாட்டீங்க. அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் செல்வாக்கை அதிகப்படுத்தும். உங்களுடைய காம்படிட்டர்ஸ்க்கே நீங்கள் ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி சில சாதனைகளை செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகள் கூட மரியாதை செலுத்தக்கூடிய சந்தோஷகரமான நாள். பண வருமானம் அதிகமாக இருக்குது, அதனால் சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த வருமானத்தை சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா விரையாதிபதி குருவின் பார்வையில் இருக்கிறதுனால தேவையில்லாத செலவுகளை ஏற்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் பண கஷ்டத்தை ஏற்படுத்திக்காதீங்க. இன்று உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் மாலைக்கு பிறகு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். டாக்டர் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் மனசு சார்ந்த விஷயங்களில் மனசளவில் சில பாதிப்புகள் இருந்ததுன்னா அந்த பாதிப்புகள்லாம் விலகிறதுக்குண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால குடும்பத்திலையும் சரி உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களிலும் சரி சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். சுகானுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள், ஃபேமிலி இஷ்யூஸில் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நீங்கள் இது இந்த மாதிரி தான் பண்ணணும், இப்படி தான் பேசணுங்கிற சில தெளிவான சிந்தனையோடு செயல்படுவீங்க. இதன் மூலமாக உங்களுக்கு குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கணவன் மனைவி உறவில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால மனசஞ்சலத்திலிருந்து வெளிவருவீர்கள். அதே சமயம் உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கு குருவின் பார்வையில் சந்திரன் இருக்கிறதுனால இன்று வருமானத்தில் தொய்வு ஏற்படாது. வாக்கு சாதுரியம் அதிகரிக்கும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு இன்று மாலைக்கு பிறகு பண வருமானம் ஏற்பட்டு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். குழந்தைகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் செய்பவர்கள், கிரியேட்டிவிட்டி சம்பந்தமான தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இன்று பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களை வீடு தேடி வந்து கதவு தட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பிரிந்த உறவுகள் கூடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் நான்காம் வீட்டு அதிபதி விரயத்தில் இருக்கிறதுனால வண்டி வாகன வகையில் அல்லது வீடு பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கையிருப்பு கரையும். பட் வருமான செலவை காட்டிலும் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். புதுசாக வியாபாரம் துவங்கலாமாங்கிற யோசனையில் இருக்கிறவங்க இன்னைக்கு துவக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. ஆனால் தனிப்பட்ட ஜாதகத்தை அலசி ஆராய்ந்து விட்டு செயல்படுவது நல்லது. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு அனுகூலம் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். தந்தை மூலமாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகிறதுனால தாய் தந்தையரின் செயல்பாடுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தந்தைகிட்டேருந்து வர வேண்டிய சொத்து பாக்கி ஏதாவது உயில் எழுதி வச்சிருந்தாருன்னா அது சம்பந்தமான செய்திகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இன்று குடும்பத்தில் புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு நீண்ட நாட்களாக இருந்த மன வருத்தத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய சூழ்நிலை அமைகின்ற சிறப்பான நாள். கன்னி ராசி. ராசியில இருக்கிற சந்திரன் இன்று மாலை 6 மணிக்கு மேல இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இன்று உங்களுக்கு மாலை வரை தெளிவான சிந்தனை ஏற்பட்டு பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால தந்தையின் வார்த்தைகள் உங்களுக்கு மனபலத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. ஒரு யானை பலம் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி உங்க தந்தை உங்ககிட்ட பக்கத்தில் நின்று நான் இருக்கேன்ப்பா, நீ ஏமா கவலைப்படுற அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுப்பாரு. அதன் மூலமாக உங்களுக்கு மனத்தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. பெரிய மனிதர்களின் பாராட்டுதலை பெறுவீர்கள். அரசாங்க வகையில் சில நல்ல யுக்திகளை பயன்படுத்தி சில லாபங்களை பெறுவதற்கும் இன்று மாலை 6 மணிக்கு மேலே சந்திரன் செவ்வாயின் பார்வையில் வர்றதுனால சந்தோஷ அனுபவங்களை ஏற்படுத்துகின்ற, பண வரவை ஏற்படுத்துகின்ற சாதகமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் இருக்கும். ஆனால் அந்த செலவுக்கு ஏற்ற மாதிரி வருமானம் இருக்கும். இந்த செலவை எதுக்கு பண்ணலாம் அப்படின்னா, உங்களுடைய நிலம் சார்ந்த முதலீடுகள், உங்களுடைய பூர்வீக சொத்தை உங்கள் பேருக்கு மாற்றுறதுக்கு உண்டான செலவுகள், இப்படிப்பட்ட செலவுகள் அரசாங்க வகையில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையின் மூலமாக உதவிகள் கிடைத்து அதன் மூலமாக சந்தோஷம் அனுபவிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகளால் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அவங்களுக்கு உடம்பு முடியல, வயசாயிடுத்து அப்படின்லாம் நினச்சிங்கன்னா அவங்க திடீர்னு I am back அப்படின்ட்டு எழுந்திரிச்சு உட்காந்து செயல்படுவாங்க. அவர்களுடைய ஆலோசனை உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபாரத்தில் புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள். அரசாங்க வகையில் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். ஆனால் சில அதிகாரிகள்கிட்ட பேசும்பொழுது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. அனாவசியமாக கோவப்பட்டு பேசி உங்களுக்கு காரியத்தை நீங்களே கெடுத்துக்காதீங்க. துலாம் ராசி, விரயஸ்தானத்தில் குரு பார்வையில் சந்திரன் இருக்கிறது செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இதில் பத்தாவதுக்கு விரயாதிபதி புதன் வக்ரகதியில் இருக்கார். இன்னைக்கு உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படும். அதாவது வித்தியாச வித்தியாசமாக செலவு இருக்குது. இந்த செலவு, அந்த செலவு, TV repair, fridge repair, pipe repair, இப்படி ஏதாவது மோட்டார் ரிப்பேர்னு ஏதாவது செலவாயிட்டே இருக்கும். ஆனால் இன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு சந்திரன் உங்கள் ராசிக்குள்ளே வரும்பொழுது செவ்வாயின் பார்வையில் வராரு. இதனால் செவ்வாய்க்கும் பலத்தை கொடுக்கிறாரு சந்திரன். சந்திரமங்கல யோகம் ஏற்பட்டு உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குறிப்பாக அலுவல் ரீதியாக நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். அலுவல் ரீதியாக புதிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாலை வரை, அதாவது சாயந்தரம் 6:07 வரைக்கும் மனசுல ஒரு விதமான சஞ்சலம், கவலை இருக்கும். அதாவது பணம் செலவாகிறதே, வருமானத்தை காட்டிலும் செலவாக இருக்கே, இந்த கல்யாண செலவு என்ன பண்ணலாம், இந்த படிப்பு செலவு என்ன பண்ணலாம், இந்த குழந்தைக்கு, இந்த என் பொண்ணுக்கு வந்து இப்போது மகப்பேறு செலவு இருக்குது, இந்த மாதிரி யோசனைகள்லாம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இந்த செலவுகள்லாம், இந்த யோசனைகள்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வகையில் நல்ல செய்திகளாக வந்து கொண்டிருக்கின்றது. குடும்பத்தில் நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாலைக்கு பிறகு உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். குறிப்பாக அலுவல் ரீதியாக நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்து மரியாதை கொடுப்பார்கள். இதனால் உங்களுக்கு தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். குறிப்பாக ராகுவின் பார்வையில் சந்திரன், சந்திரன் ராகு, அதனால் உங்களுக்கு மனசு அலபாயக்கூடிய சூழ்நிலை, ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 4ஆம் இடத்துக்கும் செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் சஞ்சலம் ஏற்படும். கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க.
வெளியூர் பிரயாணங்களின் போது எச்சரிக்கையுடன் இருப்பது, மருந்து மாத்திரைகளை கையில் வைத்துக் கொள்வது நல்லது. மாலை 6 மணிக்கு மேலே சந்திரன் ராசிக்குள்ள வர்றதுனால உங்களுக்கு சந்திரமங்கல யோகம் ஏற்பட்டு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், மனக்குழப்பத்திலிருந்து விடுதலை போன்ற நல்ல விஷயங்கள் நடந்து மன நிறைவு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகள் கூட உதவி செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திடீர் அதிர்ஷ்டம்னா ஏதாவது ஒரு லாட்ரி விழுறது, எப்போவோ போட்டு வச்சிருந்த பணம் அந்த கம்பெனியே இல்லாமல் போயிருக்கும். ஆனால் திடீர்னு அந்த கம்பெனிலேருந்து யாராவது, அதாவது எக்ஸ் எம்ப்ளாயி ஃபோன் பண்ணி உங்களுக்கு இந்த பணம் வந்திருக்கு சார், நீங்கள் வந்து இந்த பேங்க்கில் போய் வாங்கிக்கோங்க அப்படிங்கிற நல்ல செய்தியை தரக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். விருச்சிக ராசி. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரனால உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கும் புதிய முயற்சிகளில் முனைப்புடன் ஈடுபடுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். உங்கள் மனசில் தைரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. மனோதிடம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சக பணியாளர்கள் அல்லது உங்களுடைய மென்டார்ஸ், உங்களுடைய கைடு, இவங்க யாராவது ஒருத்தர் சொல்லக்கூடிய அறிவுரை உங்களுக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய வகையில் இருக்குது. நீண்ட நாட்களாக இருந்த சில குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மனசில் குழப்பம் இருக்கும், அந்த குழப்பத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய வகையில் உங்களுடைய அஃபிஷியல் என்விரான்மெண்ட் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எதிரிகள் கூட உங்களுக்கு நட்பு பாராட்டி செயல்படுவார்கள். எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்களையும் அவர்களே நிவர்த்தி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்பட்டு குதூகலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சாயந்தரத்துக்கு மேலே அலைச்சல் அல்லது சந்தோஷ செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. குழந்தைகளுக்கு உண்டான செலவுகள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய நண்பர்கள் அல்லது கடந்த காலத்தில் நட்பாக இருந்தவர்கள் வெகு நாளைக்கு பிறகு அவர்கள் வந்து உங்களை சந்திப்பது போன்ற சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படாது. அவர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேடி வந்து உதவி பண்ணுவாங்க. இந்த மாதிரி யார் பண்ண போகிறாங்கன்னு நீங்களே புலம்புற அளவுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் இருந்தாலும் அது வளர்ச்சிக்கான அலைச்சல். உங்களுடைய வியாபாரத்தில் புதிய முயற்சியில் வெற்றி அடைவீர்கள். உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளில் இதுவரை இல்லாத அளவுக்கு புதிய மாற்றங்களை செய்வீர்கள். வேலை இல்லாதவர்களுக்கு இன்று பதவியோடு சேர்ந்த வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக இன்று சாயந்தரத்துக்கு மேலேயே வேலைக்கு சேர்ந்த உடனே எங்கேயாவது டூர் அனுப்புவாங்க. அதனால் உங்களுக்கு இன்று மாலைக்கு பிறகு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தெளிவான சிந்தனை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இத்தனை நாளாக உங்கள் மனசில் குழப்பம் இருந்தது, நம்ம எப்படி இதை பண்ண போகிறோம், நம்ம எப்படி இதில் சாதிக்க போகிறோம் அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி உங்களுக்கு தெளிவு கிடைக்கும், நான் இப்படி தான் பண்ண போகிறேன். இத்தனை நாளாக உங்களை பற்றி தப்பாக பேசிகிட்டு இருந்த உங்கள் வாழ்க்கை துணையோ உங்களுடைய குடும்பத்தாரோ இப்போ உங்களை பற்றி பெருமையாக பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சாயந்தரத்துக்கு மேலே என்ன விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அதனால் பாதிப்புகள் இல்லை. இன்று என்ன விரயங்களுக்காகவோ அல்லது குழந்தைகளின் தேவைகளுக்காகவோ விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு தசம மற்றும் லாபஸ்தானங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்ண போறாரு. அதனால எதுவாக இருந்தாலும் நல்ல விஷயம்தான் நடக்கும். இன்னைக்கு காலையிலேருந்தே தெளிவான சிந்தனையோடு செயல்படுவீங்க. உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். அலுவலக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக செலவுகள் ஏற்பட்டாலும் அது சந்தோஷத்தை தான் கொடுக்குமே தவிர தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தாது. அலுவலக ரீதியாக உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இதனால உங்களுக்கு சந்தோஷம்தான் இருக்குமே தவிர கவலைகள் இருக்காது. மாலைக்கு பிறகு சாயந்தரம் 6 மணிக்கு மேலே சந்திரன் செவ்வாயின் பார்வையில் வர்றதுனால உங்களுக்கு எதிரிகளால் கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டிலையும் சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலைக்கு போகாமல் கூட இருக்கலாம் இன்னைக்கு. அதனால் எந்த பாதிப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு மனோபலத்தை தரக்கூடிய வகையில், கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் இருக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகள் கூட மதிக்கக்கூடிய யோகமான நாள். வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகினாலும் பெருசாக பாதிப்பு ஏற்படாது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் உங்களுக்கு உங்களுடைய சக பணியாளர்கள் விஷயத்தில், அஃபீஷியல் என்விரான்மெண்ட்டில் சக பணியாளர்கள் விஷயத்தில் அவர்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தினாலும் அதை முதலீட்டுக்கு உண்டான செலவாக இருக்கும். அவர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. தந்தைக்காக ஏதாவது சில விஷயங்கள் பண்ணுவீங்க. அவரை கூட்டிட்டு எங்கேயாவது கஷேத்ராடனை கூட்டிட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மொத்தத்தில் இன்னைக்கு உங்களுக்கு அனுபவங்கள், ஆன்மீக அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையினால் உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். உங்களால் தந்தைக்கும் மன நிறைவு ஏற்படும். மகர ராசி. பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் குரு பார்வையில் இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு மன தெளிவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும். உடன்பிறப்புகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உடன்பிறப்புகள் ஏற்படுத்தின சில குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கு. வியாபாரிகளுக்கு இன்று அமோகமான பலன்கள் ஏற்பட்டு புதிய முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். குறிப்பாக இந்த பழ வியாபாரி, இந்த மக்களுக்கு தேவையான பொருட்களை வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் விற்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். அதே சமயம் மளிகை சாமான் விற்கிறவங்க, ப்ரொவிஷன் ஸ்டோர், மால் வச்சிருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் இன்று பெரிய வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாளைக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துக்கு அப்புறம் தான் ஒரு பெரிய சேல் இன்னைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். புதிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தினாலும் அவர்களாலும் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தொழில் வளர்ச்சிக்குண்டான முயற்சிகளில் உங்களுடைய பணியாளர்களின் சில்லறைத்தனமான செயல்பாடுகள் வளர்ச்சியை தரும். அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும்.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன நிறைவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக உங்கள் பேச்சுக்கு எதிராக பேசிகிட்டு இருந்தவங்கெல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு சப்போர்ட்டிவாக பேசுவாங்க. குறிப்பாக உங்களுடைய பிரதர்ஸ், சிஸ்டர்ஸ், கூட பிறந்தவங்க, அக்கா தம்பி, அண்ணன் தங்க இவங்கெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக செயல்படுவாங்க. வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக பணியாளர்களின் விஷயத்தில் சற்று எரிச்சல் தன்மை இருந்தாலும் அதனால் உங்களுக்கு பாதிப்பில்லை. அதே சமயம் உங்களுடைய தந்தை வழியில் அல்லது உங்களுடைய குழந்தைகள் வழியில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகுவதற்குண்டான சூழ்நிலை அமையும். அவர்களுடைய குதர்க்க எண்ணங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறும். கும்ப ராசி. 8ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் சந்திராஷ்டமத்தை ஏற்படுத்திட்டு இருக்காரு. இன்னைக்கு சாயந்தரம் 6 மணி 7 நிமிஷம் வரைக்கும். அந்த சாயந்தரம் 6 மணி 7 நிமிஷம் வரைக்கும் எதிரிகளிடம் பேசும்பொழுதோ அல்லது கடன் வாங்கியவர்களிடம் பேசும்பொழுதோ சற்று கவனக்குறைவாக விட்டீங்கன்னா உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்துவாங்க. நீங்கள் பேசினதை வச்சு உங்களுக்கு எதிராக வழக்கை திருப்புவதற்கு முயற்சி எடுப்பாங்க. வீண் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா செவ்வாயின் பார்வையும் விரயஸ்தானத்துக்கு இருக்கு, குரு பார்வையும் விரயஸ்தானத்துக்கு இருக்கு. அதனால வீண் செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அறிவுத்திறமை மழுங்கடிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அஃபீஷியலாகவும் உங்களுக்கு இன்னைக்கு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாலை 6 மணிக்கு மேலே 6 மணி 7 நிமிடங்களுக்கு 6:07 PMக்கு சந்திரன் 9ஆம் இடத்துக்கு வந்து செவ்வாயின் பார்வையில் வராரு. சந்திர மங்கள யோகத்தை ஏற்படுத்துவது உங்களுக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். வெற்றிகள் கிடைத்து அதன் மூலமாக மன நிறைவு ஏற்படும். அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக உங்கள் பேரில் இருந்த மெமோ இல்லாட்டி சார்ஜ் ஷீட் இல்லாட்டி ஏதாவது ஒரு வழக்கு இருந்ததுன்னா அதெல்லாம் நல்லிஃபை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும் நாளாக இருக்கும். சாயந்தரத்துக்கு மேலே அதை எதிர்பார்க்கலாம். ஆனால் மத்தியானத்துலேருந்தே you can feel the difference. சாயந்தரத்தில் நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வார்த்தைகளால் ஏற்பட்ட குழப்பங்களை வார்த்தைகளாலேயே சரி செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுக்கு இன்னைக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. ஏன்னா இன்னைக்கு மனசுல விரக்தி மனப்பான்மை இருக்கு. குடும்பத்தை பற்றியோ வாழ்க்கை துணை பற்றியோ உங்களுக்கு மனக்கவலை இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் பிடிவாதத்துடன் செயல்படுவார்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்களில் தாமதம் ஏற்படுறதுனால கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சற்று கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவீர்கள். அதனால் தேவையில்லாத எதிரிகளை உருவாக்கி கொள்வதற்கு சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. சாயந்தரத்துக்கு மேலே சந்திரன் 9ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி செவ்வாயின் பார்வையில் வர்றதுனால உங்களுக்கு கடன் கொடுத்தவர்களின் சிக்கல்களிலிருந்து வெளிவரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் ஒரு மன நிறைவு ஏற்பட்டு அதுவே உங்களுக்கு பலமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மீன ராசி. சப்தமஸ்தானத்தில் குரு பார்வையில் இருக்கிற சந்திரனால கணவன் மனைவி உறவிலாகட்டும் அல்லது நண்பர்கள் உறவிலாகட்டும் இருந்த கவலைகள் விலகும். அதாவது ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கும் உங்கள் நண்பர்கள்கிட்டையும் உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்டையும். இத்தனை நாளாக அவங்க உங்கள் பேரில் வருத்தத்தில் இருப்பாங்க. இன்றைக்கி அவங்க வருத்தத்தை போக்குறதுக்கு முயற்சி எடுக்கலாம். ஆனால் அது 100% நிவர்த்தி ஆகுமாங்கிறது டவுட்டு தான். அதே சமயம் குழந்தைகள் மற்றும் உடன்பிறப்புகளுடன் ஒரு சிறு இடைவெளி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இன்று வீண் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதாவது செலவுகள்னால் எதனால் அப்படின்னு கேட்டால், நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக சில செலவுகளை பண்ணுவீங்க. அந்த செலவுகள் ஏற்படுமே தவிர மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக நல்ல அறிவுரைகள் கொடுக்கக்கூடிய நபரை சந்திப்பீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு செலவுகள் வியாபார செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புள்ள நாள். நண்பர்கள் மற்றும் பார்ட்னர்ஸ் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பாங்க. இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. உங்களுடைய கஸ்டமர்ஸ் உங்களுக்கு சில அறிவுரைகளை கொடுப்பார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் மாலைக்கு மேலே சில மன சஞ்சலம், மனக்கவலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாமல் குழந்தைகிட்டயோ இல்லை உடன்பிறப்புகள்கிட்டயோ வாக்குவாதம் பண்ணாதீங்க. இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேலே வாக்குவாதம் இருக்குது. ஆனால் பகல் வேளையில் சந்தோஷமாக இருப்பீங்க. இன்னைக்கு நீண்ட நாளைக்கு பிறகு நிம்மதியான தூக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திரநாதன் புதன் வக்கரமாக இருக்கிறதுனால சுக குறைவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை கவனமாக இருந்துக்கிறது நல்லது. வண்டி வாகன வகையில் செல்லும் பொழுது கவனத்துடன் இருப்பது நல்லது. வீண் செலவுகள் ஏற்படும். இன்று மாலைக்கு பிறகு சந்திராஷ்டமம் துவங்கிறதுனால உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் யாருக்கிட்ட வார்த்தையை கொடுத்தாலும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படும். குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் மாலைக்கு பிறகு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.